நாற்பத்தி எட்டு நாளைக்கு இதை ரெகுலராக பண்ணுங்க. ரெண்டு கையிலையும் கல் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு அப்படின்னாவே பரிகாரம், கோவில், ஆன்மீகம்னு வந்துட்டால் அது கல் உப்பு தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் உப்புன்னு சொன்னால் கூட நீங்கள் அதை கல் உப்புன்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டு கையிலையும் கல் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல் உப்பை எடுத்துக்கிட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை சொல்லி அதை நிறைவேற்றி தந்ததற்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு வச்சுக்கோங்களேன். இன்று அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லி அவங்க பலன் பெற்ற அந்த பரிகாரம் நான் கூட பல முறை பண்ணியிருக்கேன். நான் ரெகுலராக பண்ணக்கூடிய பரிகாரம் தான் இது. இன்றுன்னு சொல்லணும், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்று எனக்கு இதை நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி பிரபஞ்ச சக்தியே. உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுத்துருச்சு, அதுக்கு நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. ரெண்டு கையிலையும் உப்பு வச்சுக்கிட்டு இதை சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னா அது கணக்கே.